நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். எம்ஆர்பி அப்படின்னு சொல்லக்கூடிய மெடிக்கல் சர்வீஸ் ரெக்யர்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 67 வேக்கன்சி வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன பதவிக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர். ஸோ இந்த பதவிக்கு யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க எல்லாமே விண்ணப்பம் செய்யலாம். எப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 15/12/2025. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 4/1/2026. இந்த தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு எவ்வளோ சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் 35,400ல் ஸ்டார்ட் ஆகும். 1,30,400 வரைக்கும் நம்ம அதே பதவியில் இருந்தால் அந்த சம்பளத்தை நம்மளால் வாங்க முடியும். பே மேட்ரிக்ஸ் லெவல் 11 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனை நாம் ஆன்லைனில் மட்டுமே அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆஃப்லைனில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஏஜ், என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் எம்ஆர்பி அப்படின்னு சொல்லக்கூடிய www.mrb.tn.gov.in இந்த இணையதளத்தில் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ லேப் டெக்னீஷியன் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி படிப்பு படிச்சிருக்கணும். இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. 67 வேக்கன்சி தான். ஸ்டார்டிங் சம்பளம் 35,400. ஸோ இது ஒரு அருமையான வாய்ப்பு. யாருக்கெல்லாம் தகுதி உடையவங்களாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள், சொந்த பந்தம் யாருக்கு வேணாலும் இந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அடுத்ததாக எஸ்பிஓவில் ஒரு வாரத்துக்கு மேலே ஒரு அப்டேட்டு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நேற்று அதில் ட்ரெயினராக இருக்கக்கூடிய சங்கர் சார் அப்படின்றவர் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காரு டெலிகிராம் சேனலில். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெலிகிராம் சேனல் அப்படின்றத எஸ்பிஓ தான் உருவாக்குச்சு. அதில் சில அப்டேட்டை நாங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தோம். இப்போ அதில் அப்டேட் போடுறதுக்கே நாங்கள் சில துறைகளிடம் அனுமதி வாங்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு காரணம் எஸ்பிஓவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் அப்படின்றத ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வரல, அப்டேட் கொடுக்கல அப்படின்ற காரணத்தை வச்சு நிறைய எஸ்பிஓ குரூப்பில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில கமெண்ட்ஸு, வாக்குவாதம், விவாதங்கள் இதெல்லாம் வந்து எஸ்பிஓக்கு நெகட்டிவாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதையே ஒரு ஆதாரமாக வச்சு சில நபர்கள் வந்து எஸ்பிஓக்கு எதிராக சில புகார்கள் தெரிவிக்கிற மாதிரியான சில சூழல்கள் வந்திருக்கு. அதுதான் காரணம். ஸோ நான் அப்டேட் கொடுக்காம இருக்கிறதுக்கான காரணம் 2-3 துறைகளிடம் நான் வந்து அனுமதி வாங்கிட்டு தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த அப்டேட்டுமே நான் அந்த மாதிரி மெயில் போட்டு அனுமதி வாங்கிட்டு தான் நான் பேசியிருக்கிறேன். அதுக்கு காரணம் வந்து எஸ்பிஓவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் தேவையில்லாத டிலே ஆகுது சில நிர்வாக காரணங்களால், அதையே காரணமாக வச்சு தேவையில்லாத நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பேசுகிறாங்க. அதுதான் பிரச்சனைக்காக வந்து முடியுது. இந்த மாதிரி பேசுகிறதுனால ஒரு பைசா லாபம் கிடையாது, உங்களுக்கு நஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது ஒரு வகையில் உண்மையும் கூட தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு புகார்கள் சொல்லும்போது அதை கொடுக்கறது 5 நிமிஷம், ஒரு மெயில் போடுறது 2 மினிட்ஸ், பட் அதை சரி பண்ணுறது அப்படின்றது பல மாதங்கள், ஏன் சில பிரச்சனைகள் காரணமாக வருஷக்கணக்கில் கூட எடுத்துகிட்டு போகலாம் அதை சரி பண்ணுறது அப்படின்றது. அதனால் கொஞ்சம் நாம் பொறுமை காக்க வேண்டிய சூழல் தான் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு ஆன்லைன் நிறுவனமே லீகலாக நடத்தணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. அவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இது வரைக்கும் அவங்களுடைய செயல்கள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது. அதனால் நாம் இந்த மாதிரி பிரச்சனை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நஷ்டம் எங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு தான் அப்படின்றத அவர் ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் அவர் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு வாரத்தில் மேக்ஸிமம் முடிச்சிருவேன், முடிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், எதனால் இப்படி பண்ணாங்க, ஏன் இந்த டிலே அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் இந்த குரூப்பில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, தேவையில்லாத நெகட்டிவ் கமெண்ட்ஸை பற்றி பேசாதீங்க. குரூப்பில் இருக்கிற அட்மின்ஸ் எல்லாம் நீங்கள் மட்டும் பேசுகிற மாதிரி அந்த கமெண்ட் செக்ஷன்லாம் ஆஃப் பண்ணி வைங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தமான ஒரு பதிவாக பதிவிட்டிருக்கிறாரு. ஸோ அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மீண்டும் எஸ்பிஓ வரணும், உங்களுக்கு பயன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லக்கூடிய அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் இன்னொரு விஷயமும் அவர் பதிவு செஞ்சுருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய டவுன்லைன் மக்கள் தான் நிறையா பாதிக்கப்பட போகிறாங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் அவங்க எஸ்பிஓக்குள்ளார வந்தாங்க. பட் நீங்களே நெகட்டிவாக பேசி பேசி எஸ்பிஓக்கு எதிராக ஒரு பிரச்சனையை யாரும் கிளப்பி விட வேண்டாம். நாங்கள் நிறுவனத்தை மூடிட்டு போகணும் அப்படின்னு ஒரு காலத்தில் நாங்கள் நினைக்கல, அப்படி நினச்சிருந்தா இதுக்கு முன்னாடியே பண்ணியிருப்போம். அப்படியே ஒருவேளை நான் பண்ணுறதா இருந்தாலும் உறுப்பினர்களுக்கு எந்த பாதிப்பும் வராத வகையில் நானே இந்த நோட்டீஸ் போர்டில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பேன், நான் இந்த மாதிரி எஸ்பிஓ நிறுவனத்தை மூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் இந்த அப்டேட் வர வரைக்கும் பொறுமை காத்து இருங்க அப்படின்றத அவர் ரொம்ப வருத்தமான பதிவை சொல்லியிருக்காரு. ஸோ அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பயன் பெறணும், எஸ்பி மீண்டும் வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லக்கூடிய அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி இருங்க அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். இதுக்காக மட்டும் கிடையாது, எந்த ஒரு செயல் செஞ்சாலையும் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா அதில் நம்மளுடைய பொறுமை ரொம்ப அவசியம். பொறுமை இல்லாத அவசரத்தில் எடுக்கிற எந்த ஒரு முடிவும் தவறுதலாக தான் போய் முடியும். ஆல்ரெடி நிறையா உறுப்பினர்கள் நிறைய நிறுவனத்தில் பயணம் பண்ணியிருப்பீங்க. அதில் எடுத்த சில அவசர முடிவு காரணமாக சில பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். அதுக்கு என்ன பதில் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதனால் வெயிட் பண்ணி பார்த்து அவங்க சொல்லக்கூடிய அப்டேட்டை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.